சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீதிருதம் தத் அபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதமபி நயங்ஸ்தான் பரத்வம் அதோச்சிவான் அதிகுருகமதார்ச்சா ஸ்திதாவபி ந பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 4ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். தன் ஊர் பெருமாளான ஆதிநாத பெருமாள் பொலிந்து நின்ற பிரான் விஷயமாக நம்மாழ்வார் அருளிய இந்த 10 பாசுரங்களிலும் பகவான் திருக்கோவில்ல அர்ச்சாவதாரமாக எழுந்தருளியிருந்தாலும் பெருமை குன்றாத பரம்பொருளாக இருக்கிறார் என்பதை 10 பாட்டுல 10 காரணங்களாலே காட்டி வருகிறார் நம்மாழ்வார். அதிலே நாம் இன்று 9வது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த 9ஆம் பாசுரத்துல ஆழ்வார் என்ன தெரிவிக்கிறார்னா, 6 சமயங்கள்னு சொல்லக்கூடிய 6 விதமான கொள்கைகள், வேதத்துக்கு புறம்பான 6 கொள்கைகள் இருக்கின்றன. அந்த 6 கொள்கைகளும் எவ்வளவு முயன்றாலும் பகவானுடைய பெருமையை சொல்ல முடியல. இதுவே அவருடைய பெருமைன்ட்டார். ஏன்னா வேதத்தை கொண்டு மட்டும்தான் இந்த பொலிந்து நின்ற பிரானை நீங்கள் அறிய முடியுமே ஒழிய வேதத்துக்கு புறம்பாக 6 கொள்கைகள் இருக்கின்றன. 6ல எந்த கொள்கையாலையும் இந்த பெருமாளை அளந்து கூட பார்க்க முடியாது. அவ்வளவு பெருமை கொண்டவர். ஏன்னா ஒருவரை பற்றி எந்த நூல் சொல்கிறதோ அதை பொறுத்தும் அவருடைய பெருமை அமையும். சாதாரணமா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி புக்லயே பெருமாள் பெருமையை சொல்லலான்னா பெருமாள் அவ்வளவுதான் அர்த்தம். வேதத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும், வேதத்தை தவிர வேறு ஏதாலும் சொல்ல முடியாதுன்னா அப்ப அந்த பெருமைங்கிறது நமக்கு அப்பாற்பட்டது, நம் வாக்குக்கும் மனத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னு தானே தாத்பரியம். அதுதான் 9வது பாசுரம். அனுபவிப்போமா? ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரம், புளியமரத்தடியில் நம்மாழ்வார், எதிரே பொலிந்து நின்ற பிரான். இப்போ அந்த பெருமாளை எந்த வேதத்துக்கு புறம்பான 6 சமயங்களாலும் சொல்ல முடியாது என்பதை காட்டிக் கொடுக்கிறார் நம்மாழ்வார். வாருங்கள், 9வது பாசுரம். விளம்பும் 6 சமயமும் அவை ஆகிய மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கு அரியன் ஆகிய ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தண்பணை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை உளம்கொள் ஞானத்து வைம்மின் உம்மை உய்யக்கொண்டு போகுறிலே. விளம்பும் 6 சமயமும் அவை ஆகிய மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கு அரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தண்பனை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை உளம்கொள் ஞானத்து வைம்மின் உம்மை உய்ய கொண்டு போகுறிலே. இப்ப நம்மாழ்வார் சொல்கிறார், 6 வித கொள்கைகள்ங்கிறது இருக்கு. விளம்பும் 6 சமயமும், அந்த 6 சமயம்னா வேதத்துக்கு புறம்பான 6 கொள்கை. அது எப்படின்னா, விளம்பும் விளம்புதல்னா பேசுதல்னு அர்த்தம். என்ன பேசுறாளாம்? வேதத்துக்கு விரோதமாக தர்க்கவாதம் செய்கிறார்கள். அப்ப விளம்பும்னா பேசக்கூடிய. இன்னொரு ரசமாக நம்பிள்ளை வீட்டுல ஒரு விளக்கம் கொடுக்கிறார். என்னன்னா, நன்னா டம்பத்தோடு ஆடம்பரமா பேசுறா, பேச்செல்லாம் நன்னா தான் இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள மேட்டர் இல்லையே. ஏன்னா உள்ள பகவானை சொல்ல முடியாத போது அப்ப பேசக்கூடிய பேச்செல்லாம் என்னன்னா பேச்சு அவ்வளவுதான், உள்ளுக்குள்ள பொருள் இல்லாத பேச்சுன்னு அர்த்தம். அப்ப விளம்பும்னா நன்னா தான் பேசுறீங்க, ஏதோ பம்பாஸ்டிக் பிலாசபிஸ் அப்படி இப்படி, நான் யார் என்று அறிந்து கொள்கிறேன், ஹூ அமைன்னு கேள்வி கேட்கிறேன், உலகத்தை பொய் என்று சொல்கிறேன், தத்துவத்தை அறிகிறேன், ட்ரூத்தை ரிசர்ச் பண்றேன், வார்த்தைகள் நல்லா இருக்குப்பா, ஆனா உள்ளுக்குள்ள மேட்டர் இல்லையே, அதனால விளம்பும். நல்ல பேச்சு மட்டும் நல்லா இருக்கு, ஆடம்பரமாக இருக்கிறது. அல்லது வேதத்துக்கு விரோதமாக தர்க்கம்னு, அதாவது தங்களுடைய புத்தி தங்களுடைய யுக்திகள் இதை வச்சுட்டு என் புத்திக்கு பிடிபடலை, அதனால வேதத்துல இந்த இடம் தப்பு, விளம்பும், இப்படியும் பேசுறா. இப்படி பேசக்கூடிய ஆறு சமயமும் ஆறு வித கொள்கைகள் இருக்கான். அது என்னப்பா ஆறு கொள்கைனா, இதை நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல விளக்கிறார். சாக்கியர், உலூக்கியர், அக்ஷபாதர், க்ஷமணர், கபிலர், பதஞ்சலர் என்று விளக்கி இருக்கிறார். சாக்கியர் என்றால் பௌத்தம் போன்ற கொள்கை, அதாவது இந்த உலகமே மாயை, எல்லாமே சூன்யம், நானும் சூன்யம், நீங்களும் சூன்யம், கேட்கிற நேயர்கள், உபன்யாசம் பண்றவர் எல்லாமே சூன்யம், உலகத்துல எதுவுமே ஒரு நிலைத்த பொருள் உண்மை பொருள் என்பதே கிடையாது, எல்லாமே சூன்யம் என்பது சாக்கிய கொள்கை. உலூக்கியர் அப்படின்னா லோகாயத்தவாதம்னு சொல்லுவாங்க. அதாவது இதுவும் ஒரு விதமான நாஸ்திகவாதம், சாருவாக்கம்லாம் சொல்றோம் இல்லையா, நீ என்ன பாக்குறியோ அதுதான்ப்பா உண்மை, நீ பார்க்காத விஷயத்தெல்லாம் யாரோ சொன்னா அதெல்லாம் நீ ஏத்துக்கணும் தேவையில்லை, புத்தகத்துல இருக்குங்கிறதுக்காக நான் நம்பணும் தேவையில்லை, பெரியவங்க கடைபிடிச்சதுங்கிறதுக்காக ஒரு நெறிய நான் ஃபாலோ பண்ணணும் தேவையில்லை, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்படித்தான் வாழ்வேன். அந்த சாருவாக்கம் லோகாயத்தம் இருக்கு இல்லையா, அதுக்கு உலூக்கியர்னு பேரு. அக்ஷபாத என்பது நியாய வைசேஷிக கொள்கைகள். இவங்க என்னன்னா லாஜிக் வச்சு பேசுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சரி இந்த உலகத்தெல்லாம் பாக்குறோம், யாரோ ஒரு கடவுள் இருக்கணும்னு புரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல நீங்க ஒரு வேதம்னு ஒரு புக்கு கொடுத்து வேதத்தில் சொல்லப்பட்ட கடவுள் இவர் தான், இதெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம். எங்கள் புத்தியால நாங்க ஒரு கற்பனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஒண்ணுன்னு சொல்லுவோம், உங்க புக்கை நாங்க ஏத்துக்கணும்னு தேவையில்லை. அதாவது சில பேர் இன்னைக்கு நிறைய சொல்றாங்க பாருங்க, நமக்கு மேல ஏதோ ஒரு சக்தி இருக்குப்பா, அவ்வளவுதான், அதுக்காக நீங்க இப்படி வழிபாடு செய்யறதெல்லாம் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை, வேதத்துல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க சொல்ற ஆச்சார அனுஷ்டானத்துல நம்பிக்கை இல்லை, நமக்கு மேல ஏதோ ஒரு சக்தி இருக்கு ஒத்துக்கிறேங்கிறாங்க இல்லையா, அதுதான் லாஜிக், என்னுடைய லாஜிக்கு உள்ளதை ஒத்துக்கிறேன், அதுதான் அக்ஷபாதர். நான்காவது க்ஷமண. க்ஷமணனா சமண நெறி போன்ற அந்த கொள்கைகள், அவங்க இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம் என்பது போன்ற ஒரு கொள்கை, அது க்ஷமணர். அப்புறம் கபிலர். கபிலர்னா சாங்கிய கொள்கை. இந்த சாங்கியர்களை பொறுத்தவரை அவங்க ஜீவாத்மாவையும் ஏற்பார்கள், இந்த உலகத்தில் உள்ள ஜட பொருள்கள் அறிவில்லாத பொருளையும் ஒத்துப்பார்கள், ஜீவாத்மா, அறிவுள்ள ஜீவாத்மாவையும் ஒத்துப்பாங்க. ஆனா இதுக்கு மேல இறைவன் ஒரு கேரக்டர் எதுக்கு? அதனால அவர்கள் ஈஸ்வரன் இறைவனை ஏற்பதில்லை. ஆத்மான்னு புரிஞ்சுக்கோ, ஆத்மாவே எல்லாம், உன்னை நீயே அனுபவிச்சுக்கோ போதுமே. இதுக்கு மேல கடவுள்னு ஒரு கேரக்டரை தேவையில்லாம எதுக்கு நுழைக்கிற? கடவுள்னு ஒருத்தர் படைச்சாருன்னு எதுக்கு சொல்லணும்? இயற்கை இயற்கையிலேருந்து தானா உலகம் உருவானதுன்னு சொல்லிட்டு போலாம் இல்லையா? அப்போ உயிர்கள் ஜீவாத்மாக்களை ஏற்பார்கள், உலகத்தில் உள்ள ஜடப்பொருள்களை ஏற்பார்கள், இறைவனை ஏற்க மாட்டார்கள். இது கபிலருடைய நெறி. அடுத்தது பதஞ்சல சித்தாந்தம்ங்கிறது யோக சித்தாந்தம். அவர்களை பொறுத்தவரை ஒரு லெவல் வரைக்கும் இறைவனை ஏத்துப்பாங்க. ஆனா எதுக்குன்னா நான் தியானம் பண்ணணும்னா ஃபோக்கஸ் பாயிண்ட்டுக்கு ஒரு பொருள் தேவை. அந்த கடவுள் உண்மையாவும் இருக்கலாம் பொய்யாவும் இருக்கலாம், அதை பத்தி they are not bothered. ஆனா எனக்கு தியானம் பண்றதுக்கு ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட் தேவை. அது சுவர்ல உள்ள கரும்புள்ளியாவும் இருக்கலாம், அது இறைவனுடைய வடிவமாவும் இருக்கலாம். அந்த லெவல்ல ஒரு இறைவன் ஒருத்தர் ஒத்துக்கிறேன். தியானம் பண்ணி தியானம் கைகூடி விட்டால் சமாதி நிலையில் ஆத்மா தன்னைத்தானே அனுபவித்தால் போதும், அதற்கப்புறம் இறைவன் தனியா ஒரு கேரக்டர் தேவையில்லை என்பது இந்த யோக சித்தாந்தத்தினுடைய கொள்கை. அப்ப இவர்கள் 6 பேருமே வேதத்தை ஏற்பதில்லை. உங்களுக்கு வேதம் அடிப்படை இல்லை. உடனே இவரை குறை சொல்றோமா அவர் குறை சொல்றோமான்னு வேற கோணத்துல போயிடவே வேண்டாம். இதெல்லாம் வந்து பிலாசபியோட அடிப்படை. நீங்க இந்தியன் பிலாசபின்னு காலேஜ்ல போய் படிச்சாலும் இதே விஷயம் தான் பார்க்க போறீங்க. ஆகையினால இதெல்லாம் அகாடமிக்கா நம்ம பார்க்கணும். அதனால சாக்கிய கொள்கையில எல்லாமே சூன்யம், உலூக்கிய கொள்கையில கண்டதை மட்டும் நம்பணும், அக்ஷபாத கொள்கையில சரி ஏதோ ஒரு கடவுள் இருக்கார் ஓகே, க்ஷமண கொள்கையில் இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம், கபிலரின் கொள்கையிலே ஆத்மா உண்டு இறைவன் கிடையாது. பதஞ்சலி கொள்கை என்ற சொல்லக்கூடிய அந்த யோக சித்தாந்தத்திலே பகவானை ஒரு லெவல் வரைக்கும் ஒத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஆத்மா தன்னைத்தானே அனுபவிச்சா போதும், அதுக்கப்புறம் இறைவனுடைய தொடர்பு தேவையில்லை. இந்த 6 சமயமும் இப்படிப்பட்ட 6 இருக்கே, இதனால் பகவானுடைய பெருமையை முழுசா சொல்ல முடியாது. இத பிரம்மசூத்திரங்கள்ல வேதவியாசரும் டீட்டெயில்டா அனலைஸ் பண்ணி இந்த ஒவ்வொரு பிலாசபிலையும் என்ன டிராபேக் இருக்குங்கிறதையும் சொல்லி வேதத்தின் மூலம் தான் எப்படி பகவானை அறிய முடியுங்கிறதையும் காட்டியிருக்கார். அதைத்தான் அப்படியே வேதம் தமிழ் செய்த மாறனாகிய நம்மாழ்வார் விளம்பும் 6 சமயமும் இந்த 6 பிலாசபிசாலையும் பகவானுடைய பெருமையை சொல்ல முடியாதுன்ட்டார். அத்தோட நிக்கல நம்மாழ்வார். வேத நெறிக்குள்ளேயே சில கொள்கைகள் இருக்கு. அதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தா இந்த வேதத்துக்கு புறம்பான 6 சமயம் சொன்னேன், இதே கொள்கை வேதத்துக்குள் இருக்கும் சில கொள்கைகள்லயே இருக்கான். அதனாலதான் அவையாகிய மற்றும் மற்றும்னா அண்டு மேலும் சிலதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மேலும் சிலதுங்கிறது எப்படின்னா வேத நெறிக்குள்ளேயே இருக்கு. ஆனா அவை ஆகிய, இந்த இடத்துல அவைனா அந்த 6 சமயம்னு அர்த்தம், ஆகியனா அது போலவே ஆகியன்னு அர்த்தம். அவையாகிய மற்றும்னா மற்றும் சில சித்தாந்தங்கள்லாம் நம்ம வேத நெறிக்குள்ளேயே சொல்றோம், ஆனா அதை முழுமையான வேத நெறின்னு ஏத்துக்க முடியாது. அவையாகிய எவையாகிய விளம்பும் 6 சமயமும், இந்த 6 பிலாசபி சொன்னோமே, அவையாகிய மற்றும் அவை போலவே இருக்கக்கூடிய மற்றும் சில பிலாசபி வேதத்துக்குள்ளேயே இருக்கிறது.
அதனாலதான் சிலர் என்ன சொல்லுவாங்க, நாங்க வேதத்தையும் ஒத்துக்கிறோம், நீங்க கர்மானுஷ்டானம் பண்றீங்களா உங்க கர்மாவையும் ஒத்துக்கிறோம், பக்தியில ஈடுபடுறீங்களா பக்தியும் ஒத்துக்கிறோம், ஆனா வாழ்க்கையின் லட்சியம் என்னப்பான்னு கேட்டா ஆத்மா தன்னைத்தானே அனுபவிச்சா போதும்ன்றுவாங்க. அது போல நீ பக்தியில ஈடுபடு, பகவான தியானம் பண்ணு, எதுக்குப்பான்னு கேட்டா நீயே கடவுளாகணும் அதுக்காகத்தான்ருவாங்க. அப்போ அது போல உலகமே சூன்யம், இது ஏதோ உனக்கு இப்போ வியாபகார தசையில ஒரு நிலையில் நீ பகவானை வழிபடு, அதுக்கப்புறம் இறைவனும் சூன்யமா போயிடுவார்னு அந்த பௌத்த கொள்கையை போல் சொல்பவர்களும் உண்டு. அப்போ அவையாகிய மற்றும் அவை போலவே சில கொள்கைகள் வேதத்துக்குள்ளேயே இருக்கும். ரெண்டுக்கும் என்னப்பா வித்தியாசம்னு கேட்டோம். இந்த இடத்துல திவ்யார்த்த தீபிகைங்கிற வியாக்கியானத்துல காஞ்சி பிரதிவாதி பயங்கரன் சுவாமி கூரத்தாழ்வானுடைய ஒரு ஸ்லோகம் காட்டி விளக்கம் கொடுக்கிறார். ஏன்னா இந்த ஸ்லோகத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவு பிறந்துரும். என்ன ஸ்லோகம்னா, பாஹ்யா குருதிருஷ்டய இதி த்விதயேப்யபாரம் கோரம் தம சமுபயாந்தி நஹீக்ஷசேதான் ஜக்தஸ்ய கானன மிருகைஹி மிருகதிருஷ்டிகேப்சோஹோ காசார சத்வ நிகதஸ்ய சகோ விசேஷா. ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்ததாம். முதல் மான் அதுக்கு தாகம் ஏற்பட்டது, தண்ணீர் குடிக்கணும்னு சொல்லி தண்ணீரை தேடி செல்கிறது. பார்த்தா தூரத்துல காணல் நீர் தெரிந்ததாம். அந்த காணல் நீரை பார்த்துட்டு தண்ணீர் தண்ணீர் நினைச்சுன்னு ஓடி ஓடி பார்த்தது, ஒன்றும் நீர் கிடைக்கல. இப்படியே காணல் நீரையே தேடி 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 கடைசியில அந்த மான் என்ன பண்ணித்தான், தாகத்துல உடம்பெல்லாம் டீஹைட்ரேட் ஆகி விழுந்து இறந்தே போயிடுதான். இப்படி ஒரு மானானது காணல் நீரை நாடி போனது, நீர் கிடைக்கல, தாகம் செத்து போச்சு. அதே இடத்துல இன்னொரு மான் இருக்கு, அந்த மானுக்கும் தாகம் ஏற்பட்டது. அந்த மான் காணல் நீருக்கெல்லாம் மயங்கல, அது சரியான பொய்கை எங்க இருக்குன்னு பார்த்து அந்த பொய்கை வரை வந்து விட்டது. ஆஹா, பொய்கை வரை வந்தாச்சு, தண்ணீரை பருக போறதுன்னு நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கீள். என்ன பண்ணிடுத்து, அந்த பொய்கையில ரெண்டு படித்துறை இருக்கு. ஒரு படித்துறை வழியா இறங்கினா சறுக்காது வழுக்காது, நன்னா போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடலாம். இன்னொரு படித்துறைங்கிறது வழுக்கி விடுற படித்துறை. தெரியாத்தனமா வழுக்கி விடுற படித்துறைக்கு போயிட்டு தான் அந்த மான் வழுக்கினது, தண்ணீருக்குள்ளே விழுந்தது, அந்த மானும் மாண்டு போனது. இப்ப கூரத்தாழ்வான் கேட்டார், ரெண்டு மானுக்கும் என்னப்பா வித்தியாசம்னார். என்ன வித்தியாசமா? ஒண்ணும் இல்ல, ஒரு மான் குளத்துக்கே போகாம செத்து போச்சு, இன்னொரு மான் குளத்துக்கு போய் செத்து போச்சு, அவ்வளவுதான் வித்தியாசமே ஒழிய மரணம் என்பது ரெண்டு மானுக்கும் பொதுதானே. அது போலத்தான் அந்த மான் போலதான் ஜீவாத்மாவாம். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, வேதத்துக்கு முரணான கொள்கைகள் காணல் நீர் மாதிரி இருக்கு, அதை பொய்கை நினைச்சுன்னு போறாங்க. கடைசி வரைக்கும் தண்ணீர் கிடைக்கல, அர்த்தமும் கிடைக்கல, அப்படியே விழுந்து விடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒரு சிலர் தெளிவாகி இந்த மான் மாதிரி கெட்டிக்கார மான் மாதிரி தண்ணீர் பொய்கையாகிய வேதம் வரை வந்தாச்சு. ஆனா இறங்க வேண்டிய படித்துறையில இறங்காம வேதத்துக்கு தப்பர்த்தம் சொல்லி வழுக்கி விடுற படித்துறையில இறங்கி கடைசியில அதிலேயே விழுந்து இந்த மானும் போயிடுறது இல்லையா? அதனாலதான் கூரத்தாழ்வான் சொன்னார், வேதத்துக்கு வருவது முக்கியம் இல்லை, சரியான பாதையில் வேதத்தை அணுக வேண்டும். அந்த வேதத்தை தப்பான கோணத்துல அணுகிட்டோம்னா அதுக்கப்புறம் வேதத்துக்கு முரணா பேசுறதுக்கும் வேதத்தையே எடுத்து தப்பர்த்தம் சொல்றதுக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடுமே. அதனாலதான் ஆழ்வார் ரெண்டு பேரையும் ஒரே தட்டுல வச்சு சொல்றாரு பாருங்க, விளம்பும் ஆறு சமயமும்.
வேதத்துக்கு முரணாக பேசக்கூடிய அந்த ஆறு கொள்கைகள் என்ன, அவையாகிய மற்றும் அவை போலவே இருக்கக்கூடிய வேதத்துக்கு உட்பட்ட கொள்கைகள் என்ன, இவை எத்தனை இருந்தாலும் தன்பால் பகவானுடைய, இங்க தன்பால்னா பகவானுடைய அர்த்தம், தன் என்று பகவானை குறிப்பிடுகிறார். அவனுடைய பெருமையை அளந்து காண்டற்கு அரியன். அந்த பகவான் எப்படி இருக்கான்னா அவனிடத்தில் இந்த கொள்கைகளாலே அளந்து காண்டற்கு அரியன். அளந்துனா பகவானுடைய சொரூபம் என்ன, அவன் திருமேனி எப்படிப்பட்டது, அவன் குணங்கள் எப்படிப்பட்டது, அவனுடைய இருப்பிடம் எப்படிப்பட்டது, இவற்றையெல்லாம் அளந்து காண்டற்கு என்றால் பார்ப்பது, அளந்து பார்ப்பதற்கு அரியன் என்றால் அரியவன். இவாள் எவ்வளவு முயன்றாலும் பகவானுடைய பெருமை எவ்வளவுங்கிறதே அளக்க முடியாதான். முதல்ல அளந்தாதானே அப்புறம் ஒருத்தரை பத்தி குறை சொல்ல முடியும். ஏன்னா ஒருத்தரை திட்டணும் குறை சொல்லணும்னாலும் கூட அவர் யாரு என்ன ஏதாவது ப்ரொஃபைல் பார்க்கணும் இல்லையா? இவர்கள் என்ன பண்ண முடியாதுன்னா இவர்கள் தன்பால் பகவானிடத்திலே அளந்து காண்டற்கு அரியன், அளந்து பார்க்கவே முடியாது. பகவானுடைய சுரூபம் எங்கும் பரவி இருக்கிறது. அவர் திவ்யமங்கள விக்கிரகம் திருமேனியோடு இருக்கிறார், ஆச்சரியமான குணங்களோடு விளக்குகிறார். வைகுண்டம்ங்கிற அந்த சொத்து நித்திய விபூதின்னு வச்சிருக்கார். இந்த உலகத்தை எல்லாம் தன் சரீரமாக கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட பகவானை அளக்கவே முடியாதே, அளக்கவே முடியலைன்னா எப்படி குறை சொல்லுவேன்னு கேட்டார். அவ சொன்னா, நாங்க ஏன் சார் குறை சொல்லணும், நாங்க கடவுளே இல்லைன்னு சொல்லிடுறோமேன்னா. நம்மாழ்வார் பதில் சொன்னார், அளந்து காண்டற்கு அரியனாகிய, நீங்கள் அளந்து காண்பதற்கும் அரியனாகத்தான் இருக்கிறார். ஆகிய அப்படி என்றால் அப்படி ஆகி இருக்கக்கூடிய, ஆனா அவரை இல்லைன்னு நீங்க மறுக்க முடியாது. ஏன்னா ஆதிப்பிரான் அவர்தான் உங்களுக்கும் ஆதியாக. ஆதினா முதல் காரணம் விதைன்னு அர்த்தம். விதை இல்லாம மரம் வருமா? ஆதிப்பிரான் இல்லாமல் நீங்கள் வர முடியுமா? அப்போ ஆதிப்பிரான் முதல் காரணமாக இருந்து பிரான் பேருதவி செய்தவர், நமக்கு பிறவி கொடுத்து உதவியவர். அதனால நீங்க அந்த பகவானை இல்லைன்னு சொன்னா அது எப்படின்னா, எங்க அம்மாவுக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்ற மாதிரியா சொல்ல முடியுமா? அவன் தான் ஒருத்தன் பிறந்து எனக்கு அம்மான்னு ஒரு பெண்ணை சொல்லும் போது எங்க அம்மாவுக்கு குழந்தை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால நீங்கள் உருவாகி இருக்கிறீர்கள் என்றாலே உங்களை உருவாக்கிய ஆதிப்பிரான்கிற பகவான் இருக்கான்னு அர்த்தம். அப்ப அவன் பெருமையும் உங்களால அளந்து சொல்ல முடியாது, அவன் இல்லை என்றும் மறுக்க முடியாது. அதனாலதான் தன்பால் அளந்து காண்டற்கு அரியனாகிய, நீ அளந்து குறை சொல்லணும்னா அளந்தாதான் குறைய சொல்ல முடியும், அளக்க முடியாது. சரி, இல்லைன்னு மறுக்கட்டுமான்னா ஆதிப்பிரான் உன்னையே உருவாக்கினவன் அவன் தான், அவனை நீ மறுக்க முடியாது. அப்ப அவன் எங்கதான் இருக்கான்னா அந்த ஆதிப்பிரான் அமரும், நிற்கும்னு சொல்லல, அமரும். இல்லையே, ஆழ்வார் திருநகரியில பெருமாள் நிக்கிறாரேன்னா இந்த இடத்துல அமருங்கிறது திருக்கோலத்தை சொல்லல, திருவுள்ளத்தை சொல்றது. உட்கார்ந்து இருக்கவர் எப்படி ஸ்டெடியா நிலைத்து அமர்ந்திருப்பாரோ அது போல எல்லா மக்களையும் காக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும்ங்கிற உறுதியோடு நிலைத்து எழுந்தருளி இருக்கிறார். அதனால அமரும்னா சிட்டிங் போஸ்டர்னு அர்த்தம் இல்ல, ஸ்டெடியா அங்கே எழுந்தருளி இருக்கிறார்னு அர்த்தம். அதனால நின்ற திருக்கோலம் தான் அந்த ஆதிப்பிரான் அமரும் நிலையாக கோவில் கொண்டிருக்கிறார். அதனால இந்த ஆறு மதங்களோ அதற்கு நிகரான மற்ற வேத கொள்கைகளோ இவைகளால் அளக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆனா அவரை எங்கே காணலாம்? நாங்க காணணும், அனுபவிக்க வேண்டும்னு விரும்பினால் நேரா ஆழ்வார் திருநகரிக்கு வாங்கோ. வளங்கொள் தண்பனை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர். திருக்குருகூருங்கிற ஆழ்வார் திருநகரியில கோவில் கொண்டிருக்கார். அந்த ஊர் எப்படி இருக்கான்? வளங்கொள், நல்ல வளத்தோடு கூடிய வளம், செழிப்பு, நல்ல விவசாயம், பயிர் விளைச்சல் நன்னா இருக்கு. வளங்கொள் வளத்தோடு கூடிய தன் பனை, தண்ணுன்னா தன்மை, குளிர்ச்சின்னு அர்த்தம், வெப்பத்தை தணிக்கக்கூடிய தன்மை. பனைனா வயல்னு அர்த்தம், நன்றாக நீர் தேங்கி இருக்கக்கூடிய வயலுக்கு பனைன்னு பேரு, கழனி என்றும் தமிழிலே சொல்வார்கள். தன் பனைனா அப்படியே குளிர்ந்த வயல்கள் நிறைய இருக்குமா ஆழ்வார் திருநகரியில. நம்ம உலகியல் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு என்னப்பா ஆளுக்காள் ஒரு பிலாசபி சொல்றாங்களே, ஒருத்தர் கேட்டா நானே கடவுள்ங்கிறார், ஒருத்தர் கேட்டா ஆத்மா மட்டும் போதுங்கிறார், ஒருத்தர் உலகமே பொய்யுங்கிறார், ஒண்ணுமே புரியலையேன்னு கொதிச்சு போய் வரோம் பாருங்க. தண்பனை ஆழ்வார் திருநகரிக்குள்ள வந்தா அந்த வயலே நம்முடைய அந்த வெப்பத்தை எல்லாம் தணித்து பகவான் தான் பரம்பொருள், நாம் அவனுக்கு தொண்டன் என்ற அந்த குளிர்ந்த ஞானத்தை உடனே நமக்கு கொடுத்துருமா. அதனால வளங்கொள், வளம் மிக்க, என்ன வளம், பக்தி ஞானம் உள்ளிட்ட வளங்களை தரக்கூடிய தண்பனை, ஆத்மாவுக்கு ஏற்படும் வெப்பத்தை தணிக்கக்கூடிய வயல்கள் சூழ்ந்து அவையெல்லாம் நிறைந்து அழகாய திருக்குருகூர், மிகவும் அழகாக இருக்கக்கூடிய அந்த ஊரின் இயற்கை வளத்தை ரசிப்பதற்காகவே ஊருக்கு போயிட்டு போயிட்டு வரலாம். அப்படிப்பட்ட அழகாய திருக்குருகூர். இந்த பாட்டுலயும் அதனுள் இல்ல, அதனை அந்த ஊரையே வணங்குங்க போதும். ஏன்னா நமக்கு தேவை என்ன, முதல்ல தெளிவு வரணும். பகவானை வணங்குறதெல்லாம் அப்புறம், முதல்ல பகவானுடைய பெருமை தெரிஞ்சாதானே அவரை வணங்குவோம். இந்த ஆறு பிலாசபி அது இதுன்னு சொல்லி நம்மளை குழப்பி விட்டுட்டா அப்புறம் அவனை எப்படி வணங்குறது? அப்போ இந்த ஆறு வித மதங்கள் பார்த்தோமே, முதல்ல இதனால காரியவே ஆகாம இருக்க, வேதங்களில் சொல்லப்பட்டபடி பிராட்டியின் கேள்வன் தான் பரம்பொருள், நாம் அவனுக்கு அடிமை, அவனை போய் அடைந்து தொண்டு செய்வதுதான் மோட்சம்னு புரிஞ்சுக்கணுமா? திருக்குருகூர் அதனை, அந்த ஊரை முதல்ல வணங்குங்க. ஏன்னா அந்த ஊர்ல அப்படிப்பட்ட அடியார்கள் இருக்கா, அந்த க்ஷேத்திரத்தை வணங்கிட்டாலே ஞானம் வந்துரும். அதனால திருக்குருகூர் அதனை, திருக்குருகூருங்கிற க்ஷேத்திரத்தை நாம என்ன பண்ணணும்னா நிறைவான அடியில் பாடுகிறார். உளம்கொள் ஞானத்து வைமின். உளம்கொள் ஞானம்னா மானச ஞானம்னு அர்த்தம். நம்முடைய வெளிப்புலன்களால் அறிந்து கொள்வதற்கு பாஹ்ய ஞானம்னு பேரு, உள்ளே மனத்தால் அறிவதற்கு மானச ஞானம்னு பேரு. உளம்கொள் ஞானத்துனா உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறிவு, உங்கள் உள்ளறிவுக்கு இலக்காக வைமின் திருக்குருகூரை வச்சிருங்கோன்ட்டார். அப்ப மனசால என்ன பண்ணணுமா, ஆழ்வார் திருநகரி, நம்மாழ்வாருடைய அவதார திருத்தலம், தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர், திருப்புளியாழ்வார் புளியமரத்தடி, எம்பெருமானுடைய சன்னதி பொலிந்து நின்ற பிரானுடைய திருக்கோவில், சுற்றி இருக்கக்கூடிய வயல்கள், தாழை வேலி, இப்படிப்பட்ட அந்த திருக்குருகூர் இருக்கு பாருங்க. அதை உளம்கொள் மனசுக்குள் இருக்கக்கூடிய ஞானத்து, அந்த அறிவிலே ஞானத்திலே வைமின் நன்றாக நிலைத்து வைத்து தியானம் பண்ணுங்கோ, ஊரை வழிபடுங்கள்ட்டார். நாம கேட்டோம், இது எதுக்கு ஊரை வழிபட சொல்றார் அப்படின்னா நம்மாழ்வார் பதில் சொல்றாராம் ரெண்டு விஷயம். ஒண்ணு என்னன்னா, இந்த வெளிப்புலன்கள்லாம் ஞானம் வளர வளர வெளி விஷயங்களை நோக்கி போயிடும். அதற்குள்ள உள்புலன்ல மனசுக்குள்ள திருக்குருகூரை வச்சுட்டா வெளிப்புலன் வேற எங்கேயும் போகாது. ஒண்ணு. இதை ஏன் உள்ள வைக்க சொன்னார்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெருமாள் இருக்காரே, உள்ள இருக்கிற பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னா ஆழ்வார் திருநகரி கஷேத்திரம். நம்ம ஆழ்வாருடைய அவதார ஸ்தலம் தான் நம்ம உள்ள இருக்கிற பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் பெருமாள் இருக்காரு இல்லையா, அவருக்கு பிடித்தமான இடம் எது? ஆழ்வார் திருநகரி. அப்ப வெறும் பெருமாளை உள்ள வச்சுக்க கூடாது, அந்த பெருமாளுக்கு பக்கத்துல ஆழ்வார் திருநகரி கஷேத்திரத்தையும் கொண்டு வந்து வச்சிருங்கோ. அதனால உளங்கொள் ஞானத்து வைமீன், உங்கள் உள்ளத்திலே இந்த ஆழ்வார் திருநகரி கஷேத்திரத்தை வைத்து அப்படியே வழிபடுங்கள். யாரெல்லாம் இதை பண்ணலாம்னா, உம்மை யாரெல்லாம் உங்களை தங்களை தாங்களே உய்ய கொண்டு உய்வடைவதற்கு போகூரிலே விருப்பம் கொள்கிறீர்களோ, உம்மை உய்ய கொண்டு போகிறீர்களே, நீங்கள் உய்வடைய வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால், யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ எல்லாரும் ஆழ்வார் திருநகரியை உள்ளத்தில் வைத்து வழிபடுங்கள். அதனால உம்மை உங்களை நீங்களே உய்ய கொண்டு போகுறிலே, உய்வடைவதற்கு விரும்புகிறீர்கள் என்றால், உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ள விரும்பினால் நேரா ஆழ்வார் திருநகரி கஷேத்திரத்தை உள்ளத்துல வச்சிருங்கோ, மிச்சத்தெல்லாம் நம்மாழ்வாரும் பெருமாளும் பார்த்து பார்த்தார். அதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரம். ஆக ஆறு விதமான கொள்கைகள், அதற்கு சமமான வேதத்துக்குள்ளேயே உள்ள கொள்கைகள். எத்தனை பேர் வந்தாலும் பெருமாள் பெருமையை முதல்ல அளக்கவே முடியாது, அதனால மறுக்கவும் முடியாது. பெருமையை மறுக்கல, நான் பெருமாளையே மறுத்துடுறேன்னா மறுக்க முடியாது. ஏன்னா ஆதிப்பிரான் உங்களை படைத்தவர் அவர்தான். அவர் கோவில் கொண்டிருக்கும் இடம் எதுனா அதுதான் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த ஆழ்வார் திருநகரி என்ற க்ஷேத்திரம். அந்த ஊரையே உங்கள் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உய்வடைந்து விடலாம்ங்கிறது பாசுரத்தினுடைய சாரம். விளம்பும் ஆறு சமயமும் அவையாகிய மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கு அரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தண்பனை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை உளங்கொள் ஞானத்து வைமின் உம்மை உய்யக் கொண்டு போகூரிலே என்பது பாசுரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். சப்தாடம்பர மாத்திர ஷட் சமயத துல்யேதரைர் துஷக ஸ்வஸ்ய ஜாத்தும் இயத்தயாகில ஜகத் ஹேதோః பிரியாம் சுவாமினஹ சம்பன்னைश्च சுஷீதலைश्च குருகாம் கேதார ஜாலைர்விருதாம் ரம்யாம் வாசபுவம் நிவேசயத சேத் உஜ்ஜீவனேச்சாமதௌ. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். The six philosophies with bombastic words and the philosophies similar to them can't measure the glory of the Lord who dwells in Kurugur, surrounded by fertile, cool paddy fields. You internalize the divine Kshetram in your inner conscience if you want to do good to yourself என்பது இதற்கான ஆங்கில வடிவம்.
இனி இதற்கடுத்த பாசுரம் 10வது பாசுரம். நாம தெளிவா கேட்டோம், சுவாமி நீங்க நிறைய பிலாசபி அது இதெல்லாம் சொன்னீர்கள், இந்த தத்துவங்கள்லாம் எங்களுக்கு புரியல, எங்களுக்கு தேவை ஒரே ஒரு விஷயம், அடுத்து நாங்க என்ன பண்ணணும்னு கேட்டோம். அடுத்து நாம என்ன பண்ணணுங்கிறத அடுத்த பாசுரத்தில் ஆழ்வார் சொல்ல போறார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
விளம்புமாறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன் பால் அளந்து காண்டற்கரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் விளம்புமாறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன் பால் அளந்து காண்டற்கரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தன்பனை சூழ்ந்தழகாய திருக்குருகூரதனை உளங்கொள் ஞானத்து வைமில் உம்மை உய்யக் கொண்டு போகுறிலே. உளங்கொள் ஞானத்து வைமில் உம்மை உய்யக் கொண்டு போகுறிலே.